காற்று சேஷ்டையை சரி பண்ணுறது எப்படி அப்படிங்க, அந்த அடுப்புக்குள்ளே அந்த ஊசியை போட்டுடணும். மூணு கோணி ஊசி, அதாவது பெரிய, அது என்ன மாதிரி யாகன்னா துர் ஆத்மா உடுத்தி இருக்கிற துணியிலிருந்து நூலு, அதாவது ஒரு ரொம்ப விசேஷம். இந்த காற்று சேஷ்டை கண்ணுக்கு நேராக குறையிறத நீங்கள் கண்ணுக்கு நேராக பார்க்கலாம். வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வீட்டில் இந்த காற்று சேஷ்டைன்னு சொல்லுவாங்க. காற்று சேஷ்டை ஆயிடுச்சு, ஒரு மாதிரி வீட்டில் ஆள், அதாவது ஆணோ பெண்ணோ இவங்க யாராவது இருந்தால் ஒரு மாதிரி புலம்புறாங்க, அந்த பேயறிஞ்ச மாதிரி உட்காண்ட்ருக்குறாங்க அப்படின்றாங்க இல்லையா? இந்த மாதிரி நிறைய சிம்டம்ஸ் இருக்கும். அதை நீங்களே தெரிஞ்சிக்க முடியும். அந்த காற்று சேஷ்டையை சரி பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இப்போது இது வெயில் காலம். இந்த வெயில் காலத்தில் நிறைய தண்ணி தாக எடுக்கும் எல்லாருக்குமே. நம்மெல்லாம் எப்படியாவது தண்ணி குடிச்சிருவோம். மிருகங்கள், அதாவது இந்த ஜீவராசிகளுக்கெல்லாம் கஷ்டம். கொஞ்சம் வீட்டுக்கு வெளியில் ஏதாவது ஒரு இந்த பிளாஸ்டிக் பாண்டு இருக்குது பாருங்கள், இந்த கொத்தனார் வேலை செய்வாங்க இல்லையா, பில்டிங் வேலை, அதில் வரக்கூடிய பாண்டு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாண்டு வாங்கி இரும்போ பிளாஸ்டிக்லேயோ வச்சு தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா நாய் அந்த பக்கம் போகக்கூடிய ஆடு மாடுகள், குறிப்பாக நாய்கள், நாய்க்குட்டிலாம் தண்ணி குடிக்கும். இது ரொம்ப நமக்கு ஒரு பெரிய புண்ணியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த காற்று சேஷ்டையை சரி பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, கோணி ஊசின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, கொஞ்சம் நீளமாக பெருசாக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி கோணி ஊசி வாங்கிக்கிங்க. ஒரு மூணு ஊசி கோணி ஊசி வாங்கிக்கிட்டு, இது வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட வந்து கொஞ்சம் கிராமத்து பக்கத்தில் தான் இது சரிப்பட்டு வரும் அநேகமாக. ஏன்னா அது முறையை நான் சொல்கிறேன், மாற்று வழியும் சொல்லிடுறேன். இந்த ஓலை வீடு இருக்குது பாருங்கள், பனை ஓலை வீடுன்னு சொல்லுவாங்க. ஓலையிலேயே பனை ஓலை கட்டின வீடு. அந்த ஓலையை பிரித்து எடுத்து போட்டிருப்பாங்க. வேண்டாம், அதாவது ஓலை மாற்றும் போது பிரித்து எடுத்து அதை வந்து கொளுத்தி அதில் இந்த ஊசியை போட்டு கொளுத்திடணும். அது நல்லா எரிஞ்சு அந்த ஊசி கருத்து போயிருக்கும். அதில் அந்த ஊசியை நம்ம எடுத்து வச்சுக்கணும். சரி, இப்போ நமக்கு அந்த பனை ஓலை பிரித்து போட்ட ஓலையில் கொளுத்தி அந்த ஊசி எடுத்து வைக்க முடியலன்னா, இந்த வண்ணா சால்னு சொல்லுவாங்க, அதாவது துணி துவைக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து இந்த துணிகளெல்லாம் வேக வைக்கிறதுக்கு ஒரு அடுப்பு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த அடுப்புக்குள்ளே அந்த ஊசியை போட்டுடணும். மூணு கோணி ஊசி, அதாவது பெரிய சைஸில் இருக்கணும், குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு இன்ச்சுக்கு மேலே இருக்கணும் அந்த ஊசி. அந்த ஊசி எடுத்து அந்த அதில் போட்டு அதில் அவங்க முடித்ததுக்கப்புறம் அதை எடுத்து பத்திரப்படுத்திக்கலாம். அதுவும் நமக்கு கிடைக்கல அப்படின்னா செங்கல் சூளை, செங்கல் சூளையிலையும் அந்த ஊசியை போட்டு அந்த செங்கல் சூளை வேக செங்கலை வேக வைப்பாங்க இல்லையா, அதுலேயும் வேக வச்சு எடுத்து அந்த ஊசியை எடுத்து வைக்கலாம். அதுலேயும் அது மாதிரியும் வாய்ப்பு இல்லைன்னும் போது இந்த சட்டி பானைகள் எல்லாம் முதல்ல மண்ணில் செஞ்சு அதை சுடுவாங்க. அதுக்குள்ளே வச்சும் அந்த நெருப்புலையும் அந்த ஊசியை வேக வச்சு எடுத்து வைக்கலாம். இப்படி இத்தனை ரகங்கள் இருக்குது. அதை தாண்டி இப்போ நாங்கள்லாம் என்ன எப்படி பண்ணுறோம், அந்த ஊசி என்ன மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா, அதாவது ஆத்ம சாந்தின்னு சொல்லுவோம், இல்லைன்னா துர்சக்தி, அதாவது இந்த கெட்ட சக்திகள் இருக்கு இல்லையா, இறந்து போனவங்க, அதாவது காற்று சேஷ்டைங்கிறது அதுதான். அதுக்காக ஒரு விமோச்சன யாகம், ருத்ர ச அதாவது அசுப சக்தி இதுக்கு பேர், ரொம்ப வீரியமாக இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி ஆத்மாக்களெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு யாகம் இருக்கு. அந்த யாகம் செய்து அதில் அந்த ஊசியை போட்டுடுவோம். போட்டு அதை எடுத்து வச்சு தான் நம்ம இந்த மாதிரி வேலைகளுக்கெல்லாம் கொடுக்குறோம். நீங்கள் நான் சொன்னபடி செய்யுங்க, கிடைக்கல அப்படின்னா என்கிட்ட சொல்லலாம், நாம் யாகத்திலேயே போட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். அது என்ன மாதிரி யாகம்னா துர் ஆத்மா, அதாவது இறந்து போய் கெட்ட ஆத்மாவாக இருக்காங்க இல்லையா, அந்த துர் ஆத்மாவுடைய சாந்தி செய்யறதுக்கு தான் அந்த யாகம். அகோர துர் ஆத்மாவும் இருக்குது, அகோர துர் ஆத்மா மகா யாகம்னு சொல்லுவோம். இதில் அந்த ஊசியை போட்டு நம்ம பூஜையில் எடுத்து வச்சிடுறது உண்டு. அந்த மாதிரி தேவைங்கிறவங்க என்னை தொடர்பு கொள்ளுங்க, அந்த அந்த ஊசியை வாங்கிக்கலாம். என்ன பண்ணணும், இந்த ஊசி நம்மக்கிட்ட வீட்டில் ரெடி ஆகிடுச்சு இல்லையா, கோணி ஊசி நான் சொல்கிறது. இந்த ஊசியை என்ன பண்ணணும், நம்ம வீட்டில் யாருக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இந்த காற்று சேஷ்டை சம்பந்தமான விஷயங்கள் இருக்குன்னு பார்க்கணும். பார்த்துட்டு அவங்களுடைய உடுத்தி இருக்கிற துணியிலிருந்து நூல், அதாவது ஒரு ஒரு பீஸ் மாதிரி இழுத்து கிழிச்சிக்கணும், ஒரு கந்தல் மாதிரின்னு சொல்கிறோம் இல்லையா, கிழிச்சிக்கணும். கிழிச்சிட்டு அந்த ஊசி கோக்கக்கூடிய அந்த நூல் கோக்கக்கூடிய கயிறு கோப்பாங்க, அதில் இந்த சணல் கயிறு, அதில் வந்து இந்த துணியை கட்டிடணும். நூலாக இல்லை, திரும்பவும் சொல்கிறேன், கட்டியிருக்கிற துணியை பீஸாக கிழிச்சிக்கணும். கிழித்து அந்த காதில் கட்டிடணும். அப்படி கட்டிட்டு அதை தலைமுடி, யாரோடைய பிரச்சனை இருக்குதோ அவங்களுடைய தலைமுடி, அந்த தலைமுடி எடுத்து அந்த ஊசியில் வச்சு நம்ம கட்டிடணும். கட்டிட்டு இந்த ஊசியை கொண்டு போய் என்ன பண்ணணும் அப்படின்னா, எங்கேயாவது இந்த நாக புற்று இருக்குது பாருங்கள், பாம்பு புற்றுன்னு சொல்லுவோம் இல்லையா, கரையான் புற்று, அது அதுக்குள்ளே தூக்கி போய் போட்டுடலாம். அப்படி இல்லை அப்படின்னா எங்கேயாவது பள்ளம் எடுத்து, அதாவது யார் கால் படக்கூடாது, அதுதான் முக்கியம், அங்கே போடலாம். அல்லது சுடுகாடு இடுகாடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சுடுகாட்டில் கொண்டு போயும் தூக்கி போட்டுடலாம். ஏன்னா வேற எங்கேயாவது போட்டோம்னா அடுத்தவங்க காலில் குத்தி சங்கடத்தை கொடுத்துரும். யாருக்கும் பாதிப்பு இல்லாத மாதிரி செய்யணும் நம்ம. அது சுடுகாட்டில் போடுங்க, இல்லை அந்த நாகப்புற்றில் போடுங்க, அல்லது நமக்கு ஏதாவது பள்ளம் எடுத்து அதுலேயும் புதைக்கலாம், அதை கூட குறைச்சிக்கிங்க. இது மாதிரி ஒரு மூணு தடவை செய்யுங்க. ஒவ்வொரு தடவையும் மூணு ஊசியை நீங்கள் பயன்படுத்துங்க. ரொம்ப விசேஷம். இந்த காற்று சேஷ்டை கண்ணுக்கு நேராக குறையிறத நீங்கள் கண்ணுக்கு நேராக பார்க்கலாம். அது இந்த உச்சி முடி, பெண்களாக இருந்தாலும் உச்சி முடி எடுங்க, ஆண்களாக இருந்தாலும் உச்சி முடி எடுத்து தான் அந்த ஊசியில் சுற்றிக்கணும். சுற்றிட்டு கொண்டு போய் போட்டாலுமே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தெரியும். இந்த காற்று சேஷ்டை அப்படிங்கிறது இது ஒன்று. இதுலேயே இன்னொன்று இன்னொரு ரகமும் செய்யலாம். இதே ஊசியை ரெடி பண்ணிங்க, கோணி ஊசியை நான் சொன்னபடி தயார் பண்ணி இந்த ஊசியில் என்ன பண்ணோம், இந்த கறி இருக்குது பாருங்கள், இந்த அடுப்பு கறி, அது வந்து இப்போது இந்த ஆடு வேசலெல்லாம் கூட கிடைக்குது, இந்த விறகு தொட்டி கடையிலலாம் கிடைக்கும் பாருங்கள், அந்த கறி எடுத்துங்க. கறியும் இந்த ஊசியும் வச்சு ஒரு வெள்ளை துணியில் சுற்றிடுங்க. சுற்றிட்டு ஏற்கனவே இந்த முடியெல்லாம் அதுலேயே அந்த ஏற்கனவே துணியை வச்சுருக்கணும். அடுத்தது இந்த உச்சி முடி இருக்கணும். எல்லாத்தையும் எடுத்து தலைக்கு வச்சு மூணு நாள் படுக்கணும். படுத்த பிற்பாடு இதை கொண்டு போய் நான் ஏற்கனவே சொன்னபடி பள்ளம் தோண்டி புதைக்கலாம், அல்லது அந்த கரையான் புற்று பாம்பு புத்துரி அது அதுக்குள்ளேயும் போடலாம், அல்லது நமக்கு சுடுகாட்டில் எதுவுமே போடலாம். இந்த மூணு இடங்கள்ல எங்கனாலும் அதை பயன்படுத்திக்கலாம். பண்ணோம்னால் காற்று சேஷ்டை குறையும். ஆனால் இந்த ஊசி தான் ரொம்ப முக்கியம். நான் சொன்னபடி கரெக்டாக பண்ணிங்கன்னா நடக்கும். அப்படி ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரிலாம் செய்ய முடியலை அப்படின்னா என்கிட்ட சொல்லுங்கள். அந்த ஊசியை நம்ம அவங்க அதை பற்றின விவரம் சொல்கிறேன். அதுபடி செய்தீங்கன்னால் காற்று சேஷ்டை குறையும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் இதே மாதிரி விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை கேட்டு வாழ்வில் பயனடைங்க. நன்றி, வணக்கம்.